இன்வெஸ்டிகேட் பண்ணதுல இவரோட ஒய்ஃப் தான் இவரை விஷம் வச்சு கொலை பண்ணிருக்காங்கன்னு தெரிய வருது. இவரோட ஒய்ஃப் எங்கேயும் கிடைக்காததால போலீஸ்க்கு இவரு மேலேயே சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கு அவங்களோட ஒய்ஃப், நீங்க தான் என்ன வெட்டிங் ரிங்க முழுங்க சொன்னீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பேரு ஈனா கெனாயர், இவர் பேர் தான் ஸ்டீவன் ரைலி. இவங்க ரெண்டு பேரும் ரேண்டமா ஒரு நாள் மீட் பண்ணி லவ் பண்ணி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து வருஷமா நார்த் டக்கோடால கல்யாணம் பண்ணிக்காமலேயே ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. என்னதான் இவங்க சந்தோஷமா வாழ்ந்திருந்தாலும் பினான்சியலி லோவா தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு எப்பவும் பண வரவு கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்கு. கடன் வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல திடீர்னு ரேண்டமா ஒரு நாள் ஸ்டீவன் ரைலிக்கு வந்த ஒரு மெயில்ல சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, இவருக்கே தெரியாத இவரோட பரம்பரை சொத்து இவரோட தூரத்த சொந்தமான ஒரு அங்கிள் கிட்ட இருக்கிறதா இவருக்கு தெரிய வருது. அது மொத்தம் தேர்ட்டி மில்லியன் டாலர்ஸ். சில ஃபார்மாலிட்டிஸை முடிச்சா மட்டும் போதும், அந்த மொத்த பணமும் இவருக்கே வந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டதும் ஸ்டீவன் ரைலிக்கு கால் தரையிலேயே இல்ல, ஒரே குஷி. ஆனா கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாத மாதிரி இவரால் அந்த காசை அனுபவிக்க முடியல. ஏன்னா அந்த மெயில் வந்த கொஞ்ச நாள்லயே ரைலி இறந்து போயிட்டாரு. போலீஸ் இவரோட டெத்ல ஏதோ மர்மம் இருக்குன்னு சந்தேகப்பட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணதுல இவரோட ஒய்ஃப் தான் இவரை விஷம் வச்சு கொலை பண்ணிருக்காங்கன்னு தெரிய வருது. என்ன நடந்திருக்குன்னா, இவரு காசு வந்ததும் முதல் வேலையா ஈனாவை விட்டுட்டு தனியா போய் புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு பிளான் போட்டிருக்காரு. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ஈனாக்கு இது பிடிக்கல. ரயிலையே போட்டு தள்ளிட்டு அந்த பணத்தை எல்லாம் இவங்க எடுத்துக்கலாம்னு பிளான் போட்டிருக்காங்க. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, காமன் லா மேரேஜ் படி பத்து வருஷத்துக்கு மேல கப்புள் சேர்ந்து இருந்தாலே அவங்கள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. சோ இவர் இறந்து போயிட்டா அந்த மொத்த பணமும் அவரோட ஒய்ஃபான ஈனாக்கு தான் வந்து சேரும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா இதுல ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க நினைச்ச மாதிரி காமன் லா மேரேஜ் நார்த் டக்கோடால இல்ல. அதனால லாஸ்டா தேர்ட்டி மில்லியன் டாலர்ஸ் கிடைக்கிறதுக்கு பதிலா ஈனாக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜெயில் தண்டனை தான் கிடைச்சது. அதுக்கப்புறம் லாஸ்டா அந்த தேர்ட்டி மில்லியன் டாலர்ஸை என்ன பண்ணலாம்னு இவங்களுக்கு வந்த மெயிலை செக் பண்ணி பாக்குறப்பதான் போலீஸ்க்கே தெரிய வருது இவங்களுக்கு வந்த மெயிலே ஃபேக்குன்னு. அது இவங்க கிட்ட இருந்து காசை ஆட்டைய போடுறதுக்காக அனுப்பப்பட்ட ஒரு ஸ்கேம் மெயில்னு.
Ganja my meditation, ganja my brain. Ganja we take away my stress and strain. Ganja my meditation, ganja my brain. Marijuana take away my stress and pain. Ganja my meditation, ganja my brain. Marijuana.
இப்போ ரீசெண்டா பாரிஸை சேர்ந்த ஒருத்தர் அவரோட ஒய்ஃபையும் அவரோட இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணையும் கூட்டிட்டு ஃபேமிலி ட்ரிப்காக மொராக்கோவுக்கு கார்லயே கூட்டிட்டு போயிருக்காரு. மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம் டிராவல் அது. இவர் பாதி டிராவல் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு ஏதோ ஒண்ணு மறந்து விட்டுட்டு வந்த மாதிரி இவருக்கு தோணி இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுதான் இவரோட ஒய்ஃப் கார்ல இல்லாததை பார்த்து இவர் மறந்து விட்டுட்டு வந்தது இவரோட ஒய்ஃபை தானே தெரிய வருது. உடனே இவரு அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ்க்கு கால் பண்ணி என் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இவர் வர வழியில நிறைய பெட்ரோல் பங்க்ல வண்டியை நிறுத்தி ஃபியூவல் போட்டிருக்காரு. அதுல எந்த பெட்ரோல் பங்க்ல இவரோட ஒய்ஃபை தொலைச்சாருன்னு கூட இவருக்கு ஞாபகம் இல்ல. சோ போலீஸும் இவர் ரீசெண்டா போன எல்லா பெட்ரோல் பங்க்லயும் இவரோட ஒய்ஃபை தேடி இருக்காங்க. அதுல இவரோட ஒய்ஃப் எங்கேயும் கிடைக்காததால போலீஸ்க்கு இவரு மேலேயே சந்தேகம் வந்திருக்கு. அவங்களோட பொண்ணு அசந்து தூங்கிட்டு வந்ததுனால அவங்களுக்குமே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் லாஸ்டா வேற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொடுத்த இன்ஃபர்மேஷனால இவரோட ஒய்ஃப் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஒய்ஃபும் அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இவர் வந்து கூட்டிட்டு போவார்னு அங்கேயே வெயிட் பண்ணிருக்காங்க. அவங்க இருந்த இடம் இவர் இருக்கிற இடத்துல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் முன்னாடி இருந்திருக்கு. அதாவது இவர் முந்நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இவரோட ஒய்ஃபை மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு. கிட்டத்தட்ட நாலு மணி நேரமா இவரோட ஒய்ஃப் வண்டியில இல்லாதது தெரியாமலேயே இவர் டிரைவ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாரு. இவங்க தான் சாண்டியாகோவை சேர்ந்த ஜென்னா எவன்ஸ். இவரு தான் அவங்களோட ஹஸ்பண்ட் பாபி ஹோவெல். ஒரு நாள் காலையில பாபி நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரோட ஒய்ஃப் அவசர அவசரமா இவரை எழுப்பி நான் நம்மளோட வெட்டிங் ரிங்கை முழுங்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது two point four carat diamond ring. தூக்கத்துல இருந்து எழுந்திரிச்ச பாபி இதை கேட்டு பதறி போய் அவசர அவசரமா அவங்க ஒய்ஃபை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அங்க எக்ஸ்ரே ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அவங்க ஒய்ஃப் சொன்ன மாதிரியே வயிற்றுக்குள்ளதான் அவங்களோட வெட்டிங் ரிங் இருந்திருக்கு. இதை பார்த்ததும் பாபி எதுக்கு வெட்டிங் ரிங்க முழுங்குனேன்னு அவங்க ஒய்ஃபை பார்த்து கேட்டாரு. அதுக்கு அவங்களோட ஒய்ஃப் நீங்க தான் என்ன வெட்டிங் ரிங்க முழுங்க சொன்னீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேத்து மூவில வர்ற மாதிரி எனக்கு வித்தியாசமான கனவு வந்துச்சு. அதுல ஒரு கார்கோ ட்ரெயின்ல நம்ம ரெண்டு பேரையும் வில்லன்ஸ் எல்லாம் நம்மள ட்ரெயின் ஃபுல்லா துரத்திட்டு இருந்தாங்க. அப்போ நீங்க தான் நம்ம வெட்டிங் ரிங்க காப்பாத்துறதுக்காக என்ன வாயில போட்டு முழுங்க சொன்னீங்க, அதனாலதான் நானும் முழுங்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கனவு ரொம்பவே ரியலா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சு இவங்க வெட்டிங் ரிங் கையில இல்லாததை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கே தெரிய வருது இவங்க கனவுல நடந்ததெல்லாம் ரியல்னு நம்பி இவங்களோட வெட்டிங் ரிங்கை இவங்களே முழுங்கிருக்கிறாங்கன்னு.
Train and villains, and it was very exciting. And uh, my fiance told me that I needed to uh, take off my engagement ring and swallow it. I, I assumed to protect it. Um, so I did.